Friends, welcome to channel. Karthigai Deepam serial இப்போ பயங்கரமான ஒரு அதிரடியான கட்டத்தில் தான் போயிட்டு இருக்கு. ஸோ இது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆனந்த் கிட்ட மதி வந்துட்டு ரியாவோட ஹஸ்பண்ட் வந்துட்டு எல்லா உண்மையும் சொல்றாரு. நம்ம தீபாவும் வந்து பார்த்தீங்கன்னா உண்மை எல்லாத்தையுமே எடுத்து சொல்றாங்க. மதி என்ன சொல்றாருன்னா, ஒரு 2-3 டைம் வந்து பார்த்தீங்கன்னா ரியா வந்துட்டு அபார்ஷனே பண்ணியிருக்காங்க. காரணம் என்னன்னா பணம். ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையானது பணம் மட்டும்தான். ஸோ பணம் என்கிட்ட இல்லை அப்படின்னு தெரிஞ்ச உடனே என்னைய வேண்டான்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிட்டு கட்டாயம் பண்ணி டிவோர்ஸ் பண்ண வச்சிட்டாங்க. இதுதான் உண்மை, நீங்க நம்பி தான் ஆகணும் அப்படின்னு சொன்னு பயங்கர டென்ஷன் ஆகுறாரு ஆனந்த். என்ன சொல்றீங்க, நீங்க சொல்றது எல்லாமே உண்மையா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உண்மைன்றதுனாலதான் உங்க ஃபேமிலி ரொம்ப நல்ல ஃபேமிலி, நீங்க வந்துட்டு தப்பான ஒரு முடிவு எடுத்துடக்கூடாது, அவளை நம்பி எல்லா பொறுப்பையும் கொடுத்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நான் உங்ககிட்ட வந்து பேசுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாருங்க நம்ம ரியாவோட ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்ட். ஸோ அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா தீபாவும் சொல்றாங்க, ஆமா சார், நம்ம ரியா நல்லவளே கிடையாது, அவளை நீங்க நம்பி ஏமாந்துக்கிட்டு இருக்கீங்க, அவ உங்களை நல்லா ஏமாத்துக்கிட்டு இருக்கா. இப்போ கூட பாருங்க, ரியா கண்டிப்பா உங்ககிட்ட பொய் தான் சொல்லிட்டு போயிருப்பா. நான் மதி சார் வந்து உங்களை பார்க்ல வச்சு உங்ககிட்ட எல்லா உண்மையும் சொல்றாருன்னு சொல்லி நான் போன்ல பேசுனேன். அதை ரியா ஒட்டு கேட்டுட்டு நேரா இவ்வளவு நேரம் பார்க்ல தான் நின்றுட்டு இருப்பாங்க. இப்ப அவங்க ரிட்டர்ன் வந்தோடனே நீங்க எங்க போயிட்டு வரீங்கன்னு மட்டும் கேளுங்க. ரியா உண்மையை சொல்லிட்டாங்கன்னா ஓகே, நீங்க சொல்றதா நாங்க கேக்குறோம், இல்லைன்னா ரியா பொய் சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க நம்ம தீபா. சரி நீங்க எல்லாம் கிளம்புங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நான் நல்லா தெளிவா முடிவெடுங்க சார், ரியா நல்லாவா கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மதி கிளம்பிடுறாரு. அண்ட் இங்க வந்து பாத்தீங்கன்னா தீபா வந்துட்டு என்ன முடிவெடுப்பாருன்னு தெரியாம போய் பயங்கர ஃபீல் பண்ணிட்டு அபிராமிக்கிட்டே இந்த விஷயத்த சொல்றாங்க. அபிராமி வந்து பாத்தீங்கன்னா என்ன நடக்கும்னு தெரியல தீபா, நீங்க செஞ்சது எப்படி ஒர்க் அவுட் ஆகும்னு கூட எனக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ரியா வராங்க. ரியா பார்த்தோன்னே மதி என்ன சொல்றாருன்னா, உங்க கதை இதோட முடிஞ்சது, உன்னோட நாடகம் டிராமாலாம் இந்த வீட்டுல பழிக்காது, உன்னோட முகத்திரை கழிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் போறாரு. ரியா வந்து பயங்கர டென்ஷனா, ஐயோ எல்லாருக்கும் உண்மை தெரிஞ்சிச்சா, ஆனந்த் எப்படி ரியாக்ட் பண்ணுவாருன்னே தெரியலையே, எனக்கு ரொம்ப பயமாவும் அண்ட் பதட்டமாவும் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரியா வந்து பாத்தீங்கன்னா உள்ள என்ட்ராகிறாங்க. நில்லு ரியா அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் சொல்றாரு. எங்க போயிட்டு வர அப்படின்னு சொல்லி கேட்டோடனே ரியா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் என்னோட ஃப்ரெண்டை பாக்குறதுக்காக ஒரு சின்ன வேலையா போனேன் ஆனந்த். ஏன் என்னாச்சு, எதுக்காக என்ன கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நிஜமாவே நீ ஃப்ரெண்டை பார்க்க தான் போனியா, உன் ஃப்ரெண்ட் என்ன பார்க்கலையா இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டோட பயங்கர ஷாக் ஆகுறாங்க நம்ம ரியா. ஐயோ இவங்க கிட்ட எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சு போல, இப்ப என்ன ஆனந்த் நீங்க என்னையவே கேள்வி கேட்கறீங்க, போதும் நிறுத்து ரியா, உன் நாடகம் எதையும் நான் கேட்க விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு ரியாவை வந்து பாத்தீங்கன்னா கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளி விட்டாரு. நீ கட்டின தாலியை வந்துட்டு நான் எப்பவே வந்து கழட்டியார, நீ இங்க இருந்து ஓடிடு, உன்னையெல்லாம் போய் நம்பின பாரு.